ஓவர் வெயிட்டாக இருக்கிறது, ஓவராக பெரிய தொப்பை இருக்கிறது, இல்லை தொலை தொலை தொலைன்னு ஊழ சதை, நல்லா தைஸு, பேக் மசில்ஸ் இதெல்லாம் வந்து அதிக வெயிட் இருக்கிறாங்கல்ல, அதுவும் அன்ஈவனாக இருக்கிறது, இவ்வளோ பெரிய தொப்பை வச்சுக்கிறது, இல்லை வந்து ஒரு கம்மி வயசுலேயே அவங்களோட பர்சனாலிட்டி, உருவத்தை, அவுட்டர் பர்சனாலிட்டியை வந்து குறைச்சிக்கிறது. இது வந்து மெயினாக ஹார்மோன்ஸ்னால தான் நடக்குது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தான் வெயிட் அதிகப்படுத்துறதுல முதலிடம் வகிக்குது. இதை தவிர உணவு பழக்க வழக்கமும் அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த வெயிட் ஒபிசிட்டி வந்து ஒரு நோய் கிடையாது. ஒபிசிட்டி ஃபேட்டை அதிகப்படுத்தி, விசரல் ஃபேட்டை அதிகப்படுத்தி, இல்லை எல்டிஎல், விஎல்டிஎல் அது மாதிரி கெட்ட கொழுப்பை எல்லாம் அதிகப்படுத்தி நிறைய நோய்களுக்கு வழிவகுக்குது. நம்ம ஓவர் வெயிட்டாக இருந்தோம்னா சுகர் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது, பிபி வர வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது, பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குது, கிட்னி, லிவர். ஸோ ஓவர் வெயிட்னால என்ன ஆகுதுன்னா நிறையா நோய்களுக்கு அடிகோலாக அமையுது. ஓவர் வெயிட்னால முட்டி தேய்மானம் வரலாம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ வரலாம், வெயிட்டை ஊன முடியாமல் அது ஒரு ஷாக் அப்சார்பராக கரெக்டாக செயல்பட முடியாமல் குதிங்கால் வலி வரலாம், பிளான்டார் ஃபேசைட்டிஸ் வரலாம், இல்லை விசரல் ஃபேட் அதிகமாகி ஆர்கன்ஸை சுற்றி அதிகமாகி கிட்னியை சுற்றி ஃபேட் அதிகமானா கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம், லிவரை சுற்றி அதிகமானா ஃபேட்டி லிவர் வந்துடலாம், பேங்க்ரியாஸை சுற்றி அதிகமானா சுகருக்கு ரொம்ப சுகர் பிரச்சனையை அதிகப்படுத்தலாம், ஹார்ட்டை சுற்றி அதிகமான ஹார்ட் அட்டாக்கு, பிரெயினை சுற்றி விசரல் ஃபேட்டு இதெல்லாம் அதிகமானா பிரெயினில் ஸ்ட்ரோக் வர்றது, பக்கவாதம் மாதிரி வர்றது, இது மாதிரி நிறையா நிகழ்வுகள் ஏற்படலாம். ஸோ நான் பயமுறுத்த சொல்ல, வெயிட்டு அதிகமாக இருக்க வேணாம். வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கு மனநிலை மெயின் காரணமாகவும், உணவு ரெண்டாவது காரணமாகவும், எக்ஸசைஸ் மூணாவது காரணமாகவும் இருக்குது. அப்படி என்னதான் அப்படி மனநிலையில் அப்படின்னு பார்த்தா, ஒரு நம்ம ஹார்மோன்ஸ் தான் வெயிட் எல்லாம் ரெகுலேட் பண்ணுது. லெப்டின், கிரெலின், இன்சுலின், அப்புறம் தைராய்டு, அப்புறம் பிட்யூட்ரி ஹார்மோன், அதுக்கப்புறம் டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல், இதெல்லாம் தான் வெயிட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஹார்மோன்ஸில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போது ஸ்ட்ரெஸ் அதிகமானால் கார்டிசோல் தான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அது சுரந்து அது ஒன் ஆஃப் the வேலை வந்து வெயிட் அதிகப்படுத்துறது. அதே மாதிரியே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனோம்னா, இல்லை டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இல்லை நெகட்டிவ் திங்கிங், இல்லை ஜாலியாக இல்லாதது, ஜாலியாக இல்லாததே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஈக்குவல் தான், போர் அடித்து இருக்கிறது, இது மாதிரிலாம் நடந்தால் என்ன நடக்குதுன்னா லெப்டின், கிரெலின் இதெல்லாம் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. லெப்டின்லாம் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல மிக முக்கியமான ஹார்மோனாக இருக்குது. அதே மாதிரி தைராய்டு வந்துடுது, இந்த மாதிரி இந்த ஹைப்போதைராய்டிசம் T3 T4லாம். அதனால் என்ன ஆகுதுன்னா வெயிட்டு அதிகமாகிட்டே போகுது.
ஸோ இந்த மாதிரி வெயிட் அதிகமாகாமல் இருக்கணும், நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பர்சனாக இருக்கணும். ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆயிரும், நம்மளுக்கு லாஸ்ன்னு நினச்சிட்டு ஃப்ரெண்ட்லியாக இல்லாமல் இருக்கிறாங்க. நம்ம இப்படி தனியாக இருக்கலாம், நம்மளோட அழகையும் அறிவையும் நம்மனால வந்து யாருக்கும் யூஸ் ஆயிடக்கூடாது. நம்ம அடுத்தவங்ககிட்ட பேசி அதன் மூலம் அவங்க சந்தோஷமாயிடக்கூடாது. ஏன்னா இந்த உலகமே ஒரு மோசமான உலகம். நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பாட்டில் இருந்துக்கணும். நம்ம அப்படி இருந்தால் தான் நம்மளை யாரும் ஏமாற்றி யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம தனியாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா உல்ட்டா நம்ம தனியாக இருந்தங்காட்டி நம்மளுக்கே கெட்டது நடந்துருது. நம்ம தனியாக இருக்குங்காட்டி, நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்காட்டி அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகுது இல்லையோ, உங்களுக்கு நீங்களே யூஸ் ஆகாமல் போய் உங்கள் மனசெல்லாம் வந்து சகாரா பாலைவனம் மாதிரி வறண்டு போயிடுது. அப்புறம் ஹார்மோன்ஸ் எல்லாம் வறண்டு போய் அதுக்கு ஒன்றுமே ஒரு சந்தோஷமும் இல்லை. உங்ககிட்ட பிறந்ததுக்கு பதில் வேற எங்கேயாச்சும் பிறந்திருக்கலான்னு ஹார்மோன்ஸே நினச்சிக்கிற அளவுக்கு மோசமாக உள்ளுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கு. எந்நேரம் சோகமே இருந்தா, மகிழ்ச்சியாக இருந்தால் தான் இதயம் நல்லா இருக்குமா? சோகமாக இருந்தால், தனியாக இருந்தால், யார் கூடயும் சேராமல் இருந்தால், அன்புனா என்னன்னே தெரியாமல் வெறுப்பு காட்டிகிட்டே கோவிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன நடக்கும்? அதனால எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துற மாதிரி உலகம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் வேற வழியே கிடையாது, நம்ம அன்பாக தான் இருந்தாகணும். ஏன்னா அப்போ நம்ம போய் வம்புல மாட்டி ஏதாச்சும் வந்துடுமோன்னு நம்ம யார்கிட்டையும் பேசுறதில்ல. ஆனால் நம்ம உடம்பே நம்மளை வம்புல மாட்டி விட்டுறதே. அதுக்கு பதில் பேசாமல் ஜாலியாக பேசி சிரிச்சிட்டாச்சும் ஏதாச்சும் வந்தால் போய் சேரலான்னு சொல்ல வரேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் வந்தால் அப்படி நெகட்டிவாக யோசிச்சா, அது பாசிட்டிவாக யோசிச்சா என்னன்னா, பாசிட்டிவாக இருந்து நல்லா பேசி நல்லா பழகி இருந்தால் ஆபத்துகள் எல்லா இடத்துலையும் வரத்தான் செய்யும். அதை மீறி நம்மளை ஏமாற்ற தான் செய்வாங்க. அதை மீறி நம்ம நல்லா தான் இருப்போம். கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்மளை காப்பாற்றுவாருன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ அவங்க மேலே ஃபெய்த் வைங்க, நம்பிக்கை வைங்க. கடவுள் நம்பிக்கை ஒன்று தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கான, நம்ம நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கான ஒரே வழியாக இருக்குது. கடவுள் நம்பிக்கை இருந்தால் கூட வெயிட் குறையும். ஏன்னா அந்த நம்பிக்கை உண்மையாலும் கடவுள்கிட்ட சரண்டர் ஆனீங்கன்னா உங்களோட மனநிலை என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆயிடுது. அது ஏன்னா அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், நான் செய்வேன், நான் பாசிட்டிவாக என்ன வேணாலும் செய்வேன், எல்லாத்துட்டையும் நல்லா தான் பழகுவேன், நான் உதவி செய்வேன், நான் பாட்டில் என் வேலையை பார்க்குறேன், நான் நல்லது தான் நினைக்கிறேன். அதை மீறி எனக்கு ஆபத்து வந்தால் அது கடவுள் விட்ட வழி. அப்படி கடவுள் எனக்கு ஆபத்தை கொடுத்தா நான் அதனால் வர்ற பின்விளைவுகளுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஒரு நல்லவங்களை கடவுள் சோதிச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி பாரத்தை போட்டோம்னா என்ன நடக்குதுன்னா நம்ம பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டே போகிறோம். அப்படி இருக்கப்போ மன மகிழ்ச்சி இருக்குது. அப்படி இருக்கப்போ வெயிட் ஏறாது. இதுதாங்க வெயிட் குறைக்கிறதுக்கு நம்பர் 1 வழியாக இருக்குது. நம்பர் 2 வந்து உணவு, பழங்கள் காய்கறிகள்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது, பேலன்ஸ் டயட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல வழியாக இருக்குது. நம்பர் 3 எக்ஸசைஸில் ஏரோபிக்ஸ் மாதிரி கஷ்டமான எக்ஸசைஸ் பண்ணால் கார்டிசோல்லாம் சுரந்து வெயிட் குறையிறதில்ல, வேறு காம்ப்ளிகேஷன் வருது. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் கரெக்டாக ஒவ்வொரு மசிலுக்கு ஜென்டிலாக சொல்லி கொடுக்கறது, மூச்சு பயிற்சி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறது, பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறது, ஃபேசியல் மூஞ்சிக்கான எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறது. இதன் மூலம் நல்லாவே வெயிட்டை குறைக்கலாம். அந்த மூணாவதாக சொன்ன எக்ஸசைசஸை தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணி ஃப்ரீயாக கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.